பராசக்தி திரைப்பட காட்சிகள் எதிரொலியாக தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்கள் குறித்த தகவல்களை அறிந்து கொள்ள மக்களிடம் ஆர்வம் அதிகரித்துள்ளது. இதையடுத்து சென்னை புத்தக கண்காட்சியில் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பற்றிய புத்தகங்களின் விற்பனை அதிகரித்துள்ளது.
சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா நடித்துள்ள பராசக்தி திரைப்படம் தமிழ்நாட்டில் 1965ஆம் ஆண்டு தீவிரமடைந்த ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்களை மையமாக கொண்டு தயாரிக்கப்பட்டுள்ளது. படத்தில் உள்ள தமிழ் உணர்வு காட்சிகள் மக்களிடையே வரவேற்பை பெற்று வருகின்றன. இதனால் தமிழ்நாட்டில் 1960களில் உச்சத்தில் இருந்த ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் குறித்து அறிந்து கொள்ள மக்களிடையே ஆர்வம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக சென்னை புத்தக கண்காட்சியில் ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டங்கள் குறித்த புத்தகங்களை அவர்கள் தேடி பிடித்து வாங்கி வருகின்றனர்.
இப்போது வந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30லேருந்து 35 காப்பி வரைக்கும் விற்கிது. எனக்கு இது வரைக்கும் நான் 200 காப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு 150 காப்பி விற்றுச்சு. இது வரைக்கும் எனக்கு 150 காப்பி எல்லாம் இங்கே ஸ்டால்லலாம் விற்கல, 80-100 விற்கும். இப்போது புக் ஸ்டால் ஆரம்பித்து 7 நாள் ஆகுது. இந்த 7 நாள்லேயே எனக்கு வந்து 150 காப்பி விற்றுருக்கு. இன்னும் ஒரு 7 நாள் இருக்குது. அந்த இன்னும் ஒரு 7 நாள் எப்படி பார்த்தோன்னா ஒரு 200 காப்பி விற்கும். அது போக அந்த தீப்பரவட்டுன்னு ஒரு புத்தகம் அண்ணா எழுதுனது, அதுவும் நல்ல என்கொயரிங் இருக்குது. அதுவும் நல்லா போகுது எங்ககிட்ட. அதுவும் நாங்கள் இப்போ இது பண்ணியிருக்கோம், பப்ளிஷர் பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லா போகுது. இந்திய எதிர்ப்பு பார்த்தீங்கன்னா 2 பாகம் சேர்த்து வாங்கிட்டு போகிறாங்க வரும்போது.
குறிப்பாக பேராசிரியர் ஆ. ராமசாமியின் ஹிந்தி எதிர்ப்பு போராட்ட வரலாறு, இக்லாஸ் ஹுசேனின் ஹிந்தி எதிர்ப்பு போர் களப்போராளிகளின் பதிவுகள் ஆகிய நூல்கள் அதிகம் விற்பனையாகின்றன. ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிரான அறிஞர் அண்ணாவின் தீ பரவட்டும் உள்ளிட்ட நூல்களையும் கல்லூரி மாணாக்கர்களும் இளைஞர்களும் கேட்டு வாங்கிச் செல்வதாக பதிப்பக நிர்வாகிகள் கூறுகின்றனர்.
இல்லை, வாசகர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக வாங்கிட்டு இருக்காங்க. இந்த தீப்பரவட்டம், இந்திய எதிர்ப்பு, ஆரிய மாய புத்தகம்லாம் ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள், பெண்கள் அதிகமாக வந்து வாங்குறாங்க, கேட்டு வாங்குறாங்க. இந்த பராசக்தி படம் வந்து அந்த ஒரு ஸ்பார்க் கிரியேட் பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பராசக்தி படம் வந்ததுக்கப்புறம் ஷாலுக்கு வந்தால் கண்டிப்பாக ஒருத்தர் கையில் அந்த புத்தகம் கண்டிப்பாக போயிடுது.
தமிழ் மொழிக்காக நமது முன்னோர்கள் எத்தகைய இன்னல்களை சந்தித்துள்ளனர் என்பதை அறிந்து கொள்ளவே ஹிந்தி எதிர்ப்பு போராட்ட வரலாற்று நூல்களை வாங்கியுள்ளதாக வாசகர்கள் தெரிவிக்கின்றனர்.
சமீபத்தில் பராசக்தி படம் பார்த்தேன். அதில் வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பற்றி சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயம் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சி யூடியூப்பில் தேடும்போது ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிச்சு. அப்போ இந்த புக்கை பற்றி ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த புக்கை வாங்கி படிக்கணும், அப்போ தான் நமக்கு எல்லா விஷயம் தெரியும், 65ல் என்ன நடந்துச்சுன்னு இந்த புக்கில் தெளிவாக இருக்கும்னு சொன்னாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த புக்கை வாங்கினேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் லைட்டாக தான் எனக்கு அதை பற்றி தெரியும். எனக்கு ஃபுல்லாக எனக்கு அந்தளவுக்கு தெரியல. ஸோ அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த புக்ஸ் மாதிரி இந்த புக் ஃபேர் வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி புக்ஸ் எடுத்து நான் படிக்கிறேன். நான் படித்தது எனக்கு மட்டும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடாது, அதை வந்து எல்லாருக்கும் அதை கொண்டு சேர்க்கணுன்றது அது என்னோட கடமையாக நான் நினைக்கிறேன்.
ஒரு திரைப்படத்தின் காட்சிகள் மூலம் தமிழ் மொழியை பாதுகாக்க நடைபெற்ற வரலாற்று நிகழ்வுகள் குறித்த தேடல் மக்களிடம் அதிகரித்திருப்பது இளைய தலைமுறையினரிடையே தமிழ் மீதான ஆர்வத்தை அதீத வெளிப்பாட்டை உணர்த்துவதாக ஆர்வலர்கள் கூறுகின்றனர். sun news செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் உமா சங்கருடன் சமய மணிவண்ணன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.